நேரத்தில் இதை வந்து ஒன்று வந்து நம்ம வந்து கடையில் கொண்டு போய் கொடுக்க வேண்டியிருக்குது, அல்லதுன்னு சொன்னால் அந்த காயை வந்து இப்படிங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்க வேண்டியிருக்குது. சரி, இது என்ன பண்ணுறது அப்படி சொல்லி லாங் டைம் ஒரு சீசனில் நிறையா காய்க்கும், ஒரு சீசனில் இது கிடைக்காது. அப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இதை இப்போ வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன முடிவு பண்ணோம். பண்ணிவிட்டு இந்த மாதிரி முருங்கைக்காயை வந்து நீட்ட நீட்டமாக வெட்டி, இது அதனுடைய தோல், முருங்கைக்காயை நீட்ட நீட்டமாக வெட்டிட்டோம். வெட்டிட்டு என்ன பண்ணிட்டோம், அதை வந்து ஆவியில் வச்சு வேக வச்சுட்டு அதை அதனுடைய அந்த அதனுடைய பல்ப்பெல்லாம் பல்ப்பு அதை சதப்பகுதியெல்லாம் இப்படி எடுத்து வெயிலில் காய வச்சுட்டோம். வெயிலில் காய வச்சுட்டு இப்போ ட்ரை பண்ணி வச்சுருக்குறோம். இன்னும் கொஞ்சம் கூட ட்ரை ஆக வேண்டியிருக்குது. ட்ரை ஆன உடனே இதை வந்து இது பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து வருஷம் ஃபுல்லாக வந்து இதை வந்து அப்படி நல்லா அப்சல்யூட் ட்ரை பண்ணி ஸ்டோர் பண்ணிட்டோம்னா 1 இயர் வரைக்கும் கூட நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த தோலுமே வேஸ்ட்டு கிடையாது. இதையுமே நீங்கள் பல்வரைஸ் பண்ணி நீங்கள் வந்து சாம்பாரில் போட்டுக்கலாம், அல்லது ரசத்தில் போட்டுக்கலாம். அப்படி போடும்போது வந்து உங்களுக்கு அந்த முருங்கைக்காயினுடைய ஸ்மெல்லும் கிடைக்கும். அந்த ஃபைபர் இந்த தோலில் இருந்த இந்த இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த பல்பில் இருக்கக்கூடிய சத்துக்கள் இருக்கும். இது ஒரு ஸ்பூன், இது ஒரு ஸ்பூன் போட்டோம்னு சொன்னால் ஒரு முழு முருங்கைக்காயை வந்து நம்ம சாப்பிட்டதுக்கூடியான அந்த ஒரு நம்மளுக்கு அதை அந்த சத்துக்களும் அதுக்கூட இருக்க எனர்ஜியும் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ வந்து ஏன் முருங்கைக்காயை வந்து இப்படி பதப்படுத்தணும் அப்படி கேட்டிங்கன்னா, முருங்கைக்காய் அதாவது முருங்கை, முருங்கைக்காய், முருங்கைக்கீரை அப்படிங்கும்போது முருங்கைக்காயை பற்றி இப்போ பேசுகிறோம். அது வந்து நிறைய கால்சியம் இருக்குது. அதாவது அதே மாதிரி பொட்டாசியம் நிறைய இருக்குது. விட்டமின், மினரல்ஸ் அது சொல்லவே வேண்டாம். அந்த ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸில் இருக்கக்கூடிய எல்லாமே கிடைக்குது. அயன் நிறையா இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு உணவுப் பொருள். ஒரு உங்களுக்கு வந்து ஒரு நெர்வ் ஸ்டிமுலண்ட்டாக பயன்படுது. ஸோ உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கிறதுக்கான அத்தனை விஷயமும் இதில் பேக் பண்ணி இதில் உள்ளடக்கி இருக்கின்ற காரணத்தினால முருங்கைக்காய் வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் வந்து ஒரு சிறந்த ஒரு உணவுப் பொருளாக இருக்கும் அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே மாதிரி இதில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் இந்த இப்போ நம்ம பகிர்ந்துக்கிட்ட கருத்து வந்து வியாபார நோக்கத்தில் முருங்கைக்காயை பார்ப்பவங்களுக்கும் இவ்வளோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற வகையில் இந்த பதிவை செஞ்சுருக்கிறோம். இது மட்டும் இல்லை வியூவர்ஸ், நம்மளை பொறுத்தளவில் இது எங்கே இருக்குது பாருங்கள், வாழைப்பழம் இருக்குது பாருங்கள். இது வாழைப்பழம். இந்த வாழைப்பழத்தையும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி இந்த மாதிரி நம்ம இது மாதிரி ட்ரையில் வச்சுருக்குறோம். அதே மாதிரி இங்கே வந்து வத்தல். ஸோ அதே மாதிரி இங்கே கூடிய இருக்கக்கூடிய ஸோ உணவு.